கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு நற்செய்தியாளராகிய மாற்கு என்பவருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். இவர் ஆண்டவர் இயேசுவினுடைய போதனைகளையும் புதுமைகளையும் தன்னுடைய நற்செய்தியிலே பதிவு செய்து முதல் நற்செய்தியாக கொடுத்திருக்கின்றார். இவருடைய நற்செய்தி உருவெடுத்த காலம் ஏறக்குறைய கிபி 70-72 என்று கணக்கிடப்படலாம். காரணம், கிபி 68ஆம் ஆண்டு இவர் இறந்திருக்கின்றார். இவர் இறந்த பிறகுதான் இவருடைய நற்செய்தி வெளிவந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. 4 நற்செய்திகள் இருக்கிறது. இந்த 4 நற்செய்திகளிலே முதன்மையான மூத்த நற்செய்தியாக மார்க்கு நற்செய்தியை தான் சொல்கின்றார்கள். காரணம், இந்த மார்க்கு என்பவர் தொடக்க காலத்திலே பவுலடியாரோடும் பர்னபாவோடும் பயணம் செய்திருக்கின்றார். இந்த திருத்தூது பயணத்திலே மறை பணி செய்திருக்கின்றார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவரிடமிருந்து இவர் விலகி எருசலேமுக்கு சென்றிருக்கின்றார். பேதுருவினுடைய சீடராகவும் இருந்திருக்கின்றார். பேதுரு என்பவரிடம் கேட்டறிந்த அனைத்து கருத்துக்களையும் அனைத்து செய்திகளையும் இவர் தனது புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே முதன் முதலாக அடிப்படையிலே நேரடியாக பெற்ற அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொண்டதன் அடிப்படையிலே முதல் நற்செய்தி மார்க்கு நற்செய்தி என்பதை இவர் எழுதி வைத்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்கு என்று சொல்லக்கூடியவர் அலெக்சாண்டிரியா நகரத்தினுடைய ஆயராகவும் இருந்திருக்கின்றார். இவ்வாறு அவர் ஆயராக இருந்த காலகட்டத்திலே தான் மக்களுக்கு நல்வழி காட்டியிருக்கின்றார், நல்ல போதனைகளை கொடுத்திருக்கின்றார். அவர்களுக்கு பலவிதமான தேவையில்லாத வழிபாடுகளை விடுத்து இறைவன் திருப்பாதம் வந்து அடைய அவர்களுக்கு அழைப்பையும் அறிவுறுத்தலையும் கொடுத்திருக்கின்றார். இதை விரும்பாத அந்த மக்கள் இவர் மேல் காழ்ப்புணர்வு கொண்டு இவரை தொலைத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவரை சித்திரவதை செய்கின்றார்கள். இவருடைய இந்த உடலை கழுத்திலே கயிற்றை கட்டி அவரை சாலைகளிலே இழுத்து வந்து அவரை அடுத்த நாளிலே சிறையிலே வைத்து கொலை செய்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நற்செய்திக்காக தனது உயிரை கொடுத்தார். நற்செய்தியை எழுதி வைத்து அதையே பிறருக்கு அறிவித்து முதல் நற்செய்தியாளராகவே திகழ்கின்றார். அத்தகைய மார்க்கினுடைய விழாவைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம் என்பதனால் இறைவனுக்கு இந்த மார்க்க நற்செய்தியை கொடுத்ததற்காக நன்றி சொல்கின்ற வேளையிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற மேலான கட்டளை, நமக்கு கொடுக்கின்ற மேலான பணியையும் நாம் இன்றைக்கு நினைவு கொள்ள வேண்டும். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள், நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர், நம்பிக்கையற்றோரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர் என்று ஆண்டவர் சொல்கின்றார். எனவே உலகெங்கும் சென்று எல்லா இடங்களிலும் இந்த நற்செய்தியை அறிவிக்க வேண்டும், இயேசுவை அறிவிக்க வேண்டும், தங்களுடைய அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நற்செய்தி அறிவிப்பு என்பது நாமாக தேர்ந்து கொண்டது அல்ல, இறைவனே நமக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய ஒரு கட்டளை என்பதை மார்க்கு உணர்ந்திருந்தார். எனவே தான் பவுலடியார் சொல்கின்றார், நற்செய்தி அறிவிப்பது என்பது நானாக தேர்ந்து கொண்டிருந்தால் அது இல்லை, ஆனால் என்மேல் சுமத்தப்பட்ட ஒரு கடமையாக இருப்பதனால் நற்செய்தியை நான் அறிவிக்கவில்லை என்று சொன்னால் ஐயோ எனக்கு கேடு என்று சொல்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும், கிறிஸ்தவன் என்ற பெயர் கொண்டிருக்கின்ற எல்லாரும் இந்த நற்செய்தியை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மார்க்கு தனது வாழ்வாலும் தனது எழுத்தினாலும் நற்செய்தியை அறிவித்தார். நாமும் நம்முடைய வாழ்வாலும் நம்முடைய வார்த்தையாலும் இன்றைக்கு நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதைத்தான் உணர்ந்திருக்க வேண்டும். அந்த நற்செய்தியாளருக்கே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு, அவருக்கு பலவிதமான துன்பங்கள் துயரங்கள் கொடுத்து அவரை சாகடித்தார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் நற்செய்தி அறிவிக்கின்றோம் என்று சொன்னால் நமக்கு எவ்வளவு அதிகமான துன்பங்களும் எதிர்ப்புகளும் பலவிதமான கஷ்டங்களும் இடர்படும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இவைகளையெல்லாம் தாண்டி இறைவன் கொடுத்த கட்டளையாக நாம் கருதி நற்செய்தியை நமது மேலான கடமையாக பாவித்து இன்றைக்கும் இதை நாம் செய்ய வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகின்றோம் என்பதை உணர்ந்தவர்களாக இதற்கான அருளையும் ஆசிரையும் ஆற்றலையும் தெம்பையும் சக்தியையும் இறைவன் நமக்கு அன்றாடம் அருள வேண்டுமென இந்த திருப்பலியிலே நாம் இறைஞ்சி மன்றாடுவோம். ஆமென்.